semiya jawarisi payasam எப்படி செய்யலாங்கிறத பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு வெள்ளை கலரில் மாறி வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துடலாம் இந்த மாதிரி. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இது நல்லா கொதித்து வந்ததும் நம்ம வறுத்து வச்சுருக்க ஜவ்வரிசி இது கூட சேர்த்து வேக வச்சிடலாம். ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விட்டலாம். இப்போ இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததும் இதில் 10 முந்திரி பருப்புகளை சேர்த்து லேசாக கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இப்போது 10லேருந்து 15 உலர் திராட்சைகளையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்தரலாம். உலர் திராட்சைகள் நல்லா உப்பி வரும். ரெண்டுமே நல்லா கலர் மாறி வந்ததுமே நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி பவுலுக்கு மாற்றி வச்சுட்டு அதே பேன்லேயே இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்ட நெய் சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு பாயச சேமியா சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சேமியா வறுபட்டதும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வேக வச்சுருக்க ஜவ்வரிசியை ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். பாதி அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவையும் இதிலேயே சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்சிடலாம் மூடி போட்டு. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நல்லா சேமியா ஜவ்வரிசியெல்லாம் வெந்துட்டு திக்காகி வந்திருக்கும் பாயசம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம சர்க்கரை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். சர்க்கரை முன்னாடியே சேர்த்தோம் அப்படின்னா சேமியா ஜவ்வரிசிலாம் வேகாது. அதனால் 1 கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். 3/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி வாசனைக்காக சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். நல்லா இனிப்பு சுவையை எடுத்து கொடுக்கும். கடைசியாக இதில் வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடுவோம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததும் கடைசியாக காய்ச்சி ஆற வச்ச பால் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பால் வந்து ஆற வச்சுட்டு தான் சேர்க்கணும். பாயசமும் சூடாக இருந்து பாலும் சூடாக இருந்தது அப்படின்னா பால் திரிஞ்சிரும். அதனால் பாலை முன்னாடியே காய வச்சு நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ பாலை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டோம் அப்படின்னா சூப்பரான நம்ம ஜவ்வரிசி சேமியா பால் பாயசம் ரெடி. ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.